மகாராஷ்டிரா மாநில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா தாராவி 90 அடி சாலை வஉசி டவர் தரைத்தளத்தில் உள்ள தலைமை கழக பணிமனையில் வைத்து ஜனவரி 17ஆம் தேதி காலை 11 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத்தலைவர் வி. சந்திரசேகர் தலைமை வகித்தார். மாநில கழக துணைச் செயலாளர் கே. வி. பழனிவேல் வரவேற்புரை ஆற்றினார். மும்பை மாவட்ட கழகச் செயலாளர் இ. மூர்த்தி, தலைவர் எம். சீனிவாசன், துணைச் செயலாளர் எஸ். சுடலைமணி, பொதுக்குழு உறுப்பினர்கள் எம். செல்வம், ஆர். எஸ். மணி, தாராவி தொகுதி தலைவர் டி. முருகேசன், மகளிரணி பி. சந்திரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிறந்த நாளை முன்னிட்டு ரஞ்சித்குமார் கேக் வெட்டினார். மாநில கழக செயலாளர் லாலாவாடி ஆர். கணேசன் தொண்டர்களின் கரகோஷத்துடன் பட்டாசுகள் வெடிக்க கழக கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். லாலாவாடி கணேசன் தனது உரையில் புரட்சி தலைவரின் நேர்மை, வள்ளல் குணம், எளியோரை அரவணைத்தல், சாதுரியம் குறித்து பல்வேறு நிகழ்வுகளை எடுத்துரைத்து புரட்சி தலைவருக்கு புகழாரம் சூட்டினார். கழக அவைத்தலைவர் சந்திரசேகர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். இந்த விழாவில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் வி. சத்யா, முன்னாள் எம்ஜிஆர் மன்ற பொருளாளர் கே. ரஞ்சித்குமார், மாகிம் தொகுதி செயலாளர் டி. செல்வின், கோரேகான் தொகுதி செயலாளர் பி. அருணாச்சலம், சீதாகயம் தொகுதி தலைவர் ஏ. முருகன், செயலாளர் வி. ஜெகநாதன், கோலிவாடா தொகுதி கே. ராஜி, மாட்டுங்கா தொகுதி பாப்பையா, எஸ். சுந்தரம், முலுண்ட் என். முருகன், மதியழகன், சட்வர், மகளிரணி தனலட்சுமி, குருபாக்கியம், ராஜ்குமார், சுப்பிரமணி, ரமேஷ், டோம்பிவலி டி. செல்வராஜ், ஒர்லி ராமசாமி மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. மும்பையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த கட்சி உடன்பிறப்புகள் மூலம் தலைமை கழக அலுவலகம் விழா கோலம் பூட்டிருந்தது. நிறைவாக மும்பை மாவட்ட செயலாளர் இ. மூர்த்தி நன்றி தெரிவித்தார். முன்னதாக தாராவி கிராஸ் ரோடு காந்தி சால் அண்ணா அறிவாலயம் பகுதியில் உள்ள கம்பத்தில் கழக கொடியை மும்பை மாவட்ட தலைவர் எம். சீனிவாசன் ஏற்றி வைத்தார். இதில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. கழக செயலாளர் லாலாவாடி ஆர். கணேசன் முன்னிலை வகித்து சிறப்புரை ஆற்றினார்.